Hello, good morning. அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். எல்லா தடைகளையும் தாண்டி இப்போ நிறைய பெண்கள் வந்து அவங்கவுங்க சுயமாக தொழில் புரிஞ்சு நல்ல மேன்மைக்கு வரும்போது இன்னும் நிறைய பேர் வந்து இதை தெரியாமல் இருக்காங்க. இதையெல்லாம் வெளியில் தாண்டி வரும்போது அவங்களுக்கு வந்து இதை தாண்டி வருதால நம்ம வந்து கெட்டு போகிறோம் அப்படின்றது. ஹாய், குட் மார்னிங். அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். இப்போ வந்து பார்த்தா மகளிர் வந்து நிறைய தொழிலில் வந்து நிறைய நிறைய வளர்ந்துன்னு வராங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பார்த்துட்டு இன்னும் நிறைய பெண்கள் வந்து சுயமாக ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பித்து அதில் கொடி கட்டி பறக்கணும் அப்படிங்கிறது ஆசை. இந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும்னா பெண்கள் மனதளவிலும் உடலளவிலும் பக்குவப்பட்டு வந்தால் வர வேண்டும் என்பதுதான் ஆசை. வந்து நம் வீட்டிற்கும் நமக்கும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உதவியாக இருக்கும். நம்மளுக்கே நம்ம சுயமாக ஒரு காசை சம்பாதிக்கும் போது அதில் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தை அந்த காசில் இன்னும் ரெண்டு பேருக்கு நம்ம செய்யும் போது இன்னும் ரொம்ப மனசளவில் ஹாப்பியாக இருக்கும். இதை எல்லாரும் செய்யணும். இதை வந்து ஒரு மகளிர் தின உறுதிமொழியாக கூட நம்ம எடுத்துக்கலாம். நன்றி. வாங்க, இன்றைக்கி என்ன பண்ணலாம், என்ன ரெசிபி அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு புதுவிதமான புளியோதரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி மகளிர் தினம் இல்லையா, ஸ்பெஷல் இல்லையா, அதால் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் வெரைட்டியில் புளியோதரை ஒன்று செய்ய போகிறோம். என்னடா இது இதெல்லாம் வச்சுருக்காங்க புளியோதரைன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். இது என்னென்னா செஞ்சு தான் பார்ப்போமே. இதுக்கு தேவையானது வந்து கொத்தமல்லியை நல்லா ஆஞ்சி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கார மிளகா, இது தாளிக்கிறதுக்கும் எடுத்திருக்கேன். போட்டு நம்ம இதில் வதக்கி அரைக்க போகிறோம், அதுக்கும் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா, இதுதான் தேவையான அளவு எண்ணெய். அடுத்தது தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, உப்பு, புளிக்கரைச்சல், மஞ்சப்பொடி. இதில் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், எள்ளு. வறுத்து அரைக்கிறதுல எள்ளு போடணும். உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த எள்ளை கூட போகிறோம். இதை நம்ம வந்து வறுத்து அரைக்கும் போதும் போட்டுப்போம், போடும் போதும் போட்டுப்போம். சரியா? வாங்க இதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வைக்கலாம் வாங்க. இப்போ ஆல்ரெடி சாதம் சூடாக வடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தான் இதுக்கு வந்திருக்கேன். இப்போ எண்ணெயை வச்சாச்சு. இந்த எண்ணெயில் நம்ம வந்து ஜீரகம், மிளகெல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாவும் போடுறோம், காஞ்ச மிளகாவும் போடுறோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. நான் அதால் ஒரு மிளகா பச்சை மிளகா போட்டிருக்கேன், ஒரே ஒரு மிளகா வத்தல் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். அப்புறம் எள்ளு, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரே மாதிரி புளியோதரை சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு புளியோதரை செஞ்சு சாப்பிடுவோம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக பண்ணுறதால எனக்கு கொஞ்சமாக சீக்கிரம் வறுபட்டுரும். சிம்மில் வச்சு தான் நான் இதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லியும் இதில் போட்டுடலாம். இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் திக்காக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். வதங்கட்டும், நல்லா வதங்கணும். அதாவது பாட்டில் தான் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, பச்சை கலர் சிங்கிச்சாம், மஞ்சள் கலர் சிங்கிச்சாம். அதே மாதிரி மகளிர் தினத்துக்கு மாதிரி இன்றைக்கி பச்சை கலர் ஜிங்கிச்சாம். பச்சை கலர் என்றைக்குமே கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதால் மிளகுலாம் நம்ம போட்டிருக்கோம். மிளகு காரம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. மிளகு நிறைய போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவும் மிளகா வத்தலும் கம்மியாக போட்டுக்கோங்க. இதை பாருங்கள், சீக்கிரம் வதங்கியாச்சு. அவ்வளோதான். இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். நல்லா சுருண்டு அப்படி வதங்கிடும். இப்போ வந்து கொத்தமல்லி உங்களுக்கு சீப்பாகவே நிறைய இடத்துல கிடைக்கிறது. இல்லை எங்கள் ஏரியாவில் தான் கிடைக்குதா என்னன்னு தெரியாது. ஆனால் எங்கள் ஏரியாவில் ரொம்ப சீப்பாகவே இருக்குது கொத்தமல்லி. ஸோ கொத்தமல்லி தொக்கு அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. கீரையை சாப்பிட முடியலனா கூட கீரை வகையில் சேர்ந்தது தான் இந்த கொத்தமல்லி, நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து அப்படியே ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். அதை பாருங்கள், கொஞ்சம் ஆறினவுடனே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்ததெல்லாம் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம்.
சரியா? இப்போ இதை நல்லா கொஞ்சம் ஆற வச்சு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ அகைன் அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சாச்சு. இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு முன்னாலேயே நான் 2 அப்பளமும் சுட்டு வச்சாச்சு. ஏன்னா அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும். சரியா? அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒர்க்கு கம்மியாகும். ஏன்னா சுட்ட எண்ணெயை திருப்பி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு ஃபுட்டுக்கு நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சமாக வச்சு அதை எடுத்துகிட்டு கூட பொரித்து எடுத்துகிட்டு கூட அதை கொஞ்சமாக லெஃப்ட் ஓவரை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இல்லை இதுலேயே பண்ணும்போதும் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். எந்த ஒரு இதையுமே நம்ம வந்து வீணாக்கக்கூடாது. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சாச்சு. தேவையான அளவு கடுகு வெடிச்சாச்சு. வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன். அப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா வேர்க்கடலையை நம்ம போட்டிருக்கிறதால சில பேருக்கு கடிக்க முடியுமா முடியாதா அதையும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இது உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் கொஞ்சம் வறுபடணும். ஏன்னா வேர்க்கடலை வந்து ஆல்ரெடி வதங்கியாச்சு. வதங்கட்டும். கடலை பருப்பும் வதங்கியாச்சு. அதில் கொஞ்சம் ஜீரகமும் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எள்ளு. எள்ளுலாம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அப்புறம் கருவேப்பிலை. நெக்ஸ்ட் எவ்வளோ காரம் வேணுமோ பச்சை மிளகா ஒன்றே ஒன்று தான் நான் போடுறேன். அப்புறம் ஒரு மிளகா வத்தல் போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி மிளகு போட்டிருக்கோம். அரைக்கும் போதும் நம்ம பச்சை மிளகா காஞ்ச மிளகா எல்லாம் போட்டிருக்கோம். அதால தான் சொல்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம், பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சப்பொடி, தேவையான அளவு மஞ்சப்பொடி. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதையும் இதில் போட்டணும். இதில் அரைக்கும் போது நீங்கள் 2 பூண்டும் சேர்த்து அரைச்சிக்கோங்க, வேணாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கொத்தமல்லி புளியோதரை, அந்த டேஸ்ட் வரும் பாருங்கள் உங்களுக்கு. இதை செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து உமன்ஸ் டே, அதால் இன்றைக்கி இந்த ஸ்பெஷல். இதை பண்ணுறதுக்கும் ஒரு மெயின் ரீசன் இருக்குது. வீட்டு உள்ளே இருக்கிற பெண்களும் இது பச்சை கொடி காட்டினா மாதிரி வச்சுக்கோங்க. வாங்க வந்து ஒரு சுயமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அதில் நல்ல உங்களோட திறமைகளை அதில் காமிச்சு நீங்கள் நல்லா எல்லோரும் முன்னேறணும். அதை பேஸ் பண்ணி எடுத்துருக்கேன்னு கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, உப்பு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க.
போட்டு நல்லா கலருங்க. கொஞ்சம் மீடியமில் கூட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் புளி தண்ணி சொன்னேன் இல்லையா, தேவையான அளவு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் விட்டணும். இப்போ கொஞ்சம் ஃப்ளேமை அதிகத்தில் வச்சுக்கோங்க. சரியா? எல்லாரும் வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இல்லாமல் உங்களால் முடிஞ்சதை ஏதாவது ஒரு சுயதொழில் ஆரம்பித்து அதில் நம்மளோட திறமைகளை காமிக்கணும். காமிச்சு எல்லாருக்கும் எங்களாலையும் முடியும் அப்படின்றத நம்ம ஹெல்த்தியான முறையில் செஞ்சு காமிக்கலாம். எப்படி நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்னா நிறைய வழி இருக்குது. பேங்க்கில் லோன் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்லாம் லோன் கொடுக்குறாங்க, அதெல்லாம் கூட நம்ம வாங்கிக்கலாம். இல்லை ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக நான் சிம்பிளாக சொல்கிறது ஒரு 500 ரூபாயில் நம்ம எந்த பிஸ்னஸை தொடங்க முடியுமோ தொடங்கி அந்த மாதிரி கூட பெண்கள் முன்னேறலாம். அதுக்கு 10 லட்சம், 10,000, 20,000லாம் தேவைன்றதே கிடையாது. அதை பாருங்கள், நல்ல நம்ம வந்து புளியோதரையில் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருமோ அதே மாதிரி இதுலேயும் எண்ணெய் வந்து உங்களுக்கு பிரிஞ்சு வரும். தெரியுதா உங்களுக்கு? இதை பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காகணும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை உங்களுக்கு நிறைய இருந்ததுன்னா எடுத்து ஒரு பாட்டில் உள்ள ஸ்டோர் பண்ணி கொஞ்சம் ஆறினோடனே ஃப்ரிட்ஜு உள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. எப்போ வேணுமோ இதை போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளிக்காய்ச்சல் மாதிரியே இதையும் நீங்கள் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சாச்சு. கொதிக்கிறது இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். இதை கூட நீங்கள் எடுத்து கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் அப்படி தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். இதை பாருங்கள், கொஞ்சமாக எடுத்து வச்சிட்டேன். எதுக்கு அப்படின்னு கேட்டால், இப்போ ஈவினிங் பசங்க குழந்தைங்களாம் வருவாங்க, ஒரு ஸ்நாக்ஸ்னால் டக்குன்னு இது இருந்ததுன்னா அந்த ப்ரெட்டில் அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே டோஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியாச்சு. யாருக்கும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கா, நம்மக்கிட்ட காசு இல்லைன்னு நினைக்கிறீங்க, ஒன்றுமே வேணாம். வீட்டில் நீங்கள் நல்லா குக் பண்ணுற ஆளாக இருந்தால், நிறைய பேர் இப்போ வந்து ஃபுட்டுக்கு ஏஜ் பர்சன் அந்த மாதிரிலாம் ரொம்ப பேர் பாவம் ரொம்ப எதிர்பார்த்துன்னு இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நம்ம வீட்டுள்ளேயே இருந்து ஒரு பிஸ்னஸை பார்த்தா மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நம்மளுக்கு என்ன பிஸ்னஸ் ஒத்து வரும் அப்படின்றத பாருங்கள். பார்த்துட்டு அதில் எப்போவுமே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. எல்லாமே ஹைலி திங்கிங் இருக்கலாம், ஆனால் அமௌண்ட்டு போடும்போது கொஞ்சமாக போட்டு அதை நிறைய எடுக்கணும். அந்த திங்கிங்கும் நம்மளுக்கு வேணும். சரியா?
யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இருக்கிற ஃபேக்டை நம்ம சொல்லணும். பாவம் இதை பார்த்துட்டு சுயதொழில் பண்ணுறாங்களே நிறைய பேர், ஐயோ நம்மளும் பண்ணலாம் காசு இல்லையே அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதையும் போய் சேரணும் அப்படின்றது தான். அவ்வளோதான், நல்லா வத்தியாச்சு. பார்த்தீங்களா, ஒரு திக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்தாச்சா. இப்போ இது வைக்கிறேன், ஆயில் எப்படி வரும் பாருங்கள். இதில் அதை பாருங்கள், ஆயில் வருதா ஓரம்லாம். அவ்வளோதான். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ரைஸ் ஒரு பவுலில் எடுத்திருக்கேன், அப்படியே போட போகிறீங்க. ஜென்டிலாக இதை வந்து நம்ம கலக்கணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். கலரிட்டு எடுத்து காமிக்கிறேன். இதை அப்படியே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ என்னோடய சன்னுக்கு எடுத்துன்னு போய் சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். அவர் மார்னிங்கே வந்து மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லிட்டாரு. சர்ப்ரைஸாக வரும்னு சொன்னார். அதே மாதிரி நான் செஞ்ச ஃபுட்டை இப்போ அவருக்கு சர்ப்ரைஸாக எடுத்துன்னு போய் கொடுக்க போகிறேன். டேஸ்ட் பண்ணிவிட்டு அவர் எப்படி இருக்காருன்னு எப்படி இருக்குன்னு சொல்கிறாருன்னு கேட்கலாமா? ஏன்னா நம்ம செஞ்சதை பசங்க சாப்பிட்டு சொல்லும்போது அது ஒரு எப்படி நம்ம அப்படி காலரை தூக்கி விட்டுக்கிற மாதிரி தானே. வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த ஃபுட்டை அப்படியே அவரோட ரூம்க்கு எடுத்துன்னு போகிறேன். வாங்க எப்படி இருக்குது என்னன்னு சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஹாய், இன்றைக்கி நான் ஒரு ஃபுட்டு செஞ்சுருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா சாட்டர்டே இன்றைக்கி எல்லாம் லேட்டாக தான் எழுந்துருக்காங்க.
ம்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அவரோட தம்பியும் பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. அவரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு. ஏன்னா இவர் சீஃப் குக்கோட சன் இவர்.
ம்.
என்ன சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Thank you, thank you.
ம்.
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கப்பா.
Thank you.
ஸோ அந்த கிரெடிட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தான். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனல் Padmas All in All சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தம்ஸ் போடுங்க. பாய். இதே மாதிரி அடுத்த ஒரு vlogல உங்களை மீட் பண்ணுறேன். டேக் கேர். நிறைய தண்ணி குடிங்க, வெயிலில் போகாதீங்க, ஈவினிங்க்கு அப்புறம் வெளியில் போங்க. பாய், டேக் கேர்.